துலாம் ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி போல நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி பலனை பற்றி தான் பார்க்கலாம். துலா ராசி நபர்களுக்கு இந்த முறை ராகு கேது பெயர்ச்சி கிட்டத்தட்ட நன்மை அளிக்கும் வகையில் வந்திருக்கு. அதாவது கேது வந்து உங்கள் ராசிக்கு, அதாவது சிம்ம வீட்டுக்கு கேது, சிம்ம வீடு உங்கள் ராசிக்கு பதினொன்று வரும். இது வந்து ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வீடு, நன்மைகள் தரும். அதே சமயம் கேது என்கிற கிரகம் துலா ராசிக்கு ஒரு எகெயின்ஸான கிரகம். ஸோ எகெயின்ஸான கிரகம் வந்து ஒரு கட்டுக்குள்ள அடங்கக்கூடிய ஒரு இடமான ஒரு லாப இடத்துக்கு பயிற்சி ஆகுது. அதே சமயம் ராகு அஞ்சில் வருது. ராகு அஞ்சில் வருது. இந்த ஐந்து என்பது துளாராசி நபர்களுடைய எண்ண அலைகள், மைண்டு மைண்டை குறிக்கக்கூடிய இடம் ராகு. அதாவது அஞ்சு மைண்டை குறிக்கக்கூடிய இடம் அஞ்சு, அந்த இடத்துல ராகு வருது. சுய சிந்தனை. ஸோ துளாராசி நபர்களுக்கு ராகு அஞ்சில் வர்றதுனால உங்களோட சிந்தனைகள் எல்லாம் இதுக்கு மேற்பட்டு வேற மாதிரியா செயல்படும். புரியுதுங்களா? இதுலேயும் ஒரு ஆராய்ச்சி, ஒரு தீவிரம், ஒரு தீவிரம் இருக்கும். ஒரு சுணக்கம் இருக்காது. மைண்டு வந்து அதுவா இதுவா, அது என்ன, அடுத்து என்ன, எப்படி, அதை என்ன செய்யலாம், இதை என்ன செய்யலாம், யாரை பார்க்கலாம், இதை வச்சு வேற என்னத்தை பிடிக்கலாம், இப்படிங்கிற மாதிரி ஒரு தீவிர சிந்தனை, தீவிர வெறி, தீவிரமான செயல்பாடுகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பவர் வந்து உங்களுக்கு மைண்டுக்குள்ளே வந்த மாதிரி ஆகிடும். இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு துளாராசி நபருடைய சுய சிந்தனையானது ஒரு தீவிர செயல்பாட்டுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். இந்த தீவிர செயல்பாட்டை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் உங்களோட தேவைகள், உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு நம்மளோட மைண்டு வந்து ஒரு காரணமாக அமையும். ஒரு சில நபர்கள் எதை பற்றியுமே கண்டுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு எதை கிடைச்சாலும் அதை பற்றி ஒன்றும் பெருசாக இருக்காது, எது போனாலும் ஒன்றும் பெருசாக இருக்காது. அப்புறம் அந்த காலகட்டங்கள் ஒரு தொய்வான காலகட்டமாக போயிடும், முன்னேற முடியாது. ஆக அவங்களுடைய சுய சிந்தனைங்கிறது வேற மாதிரியா இருக்கும். ஆனால் இந்த ராகு அஞ்சில் வர்றதுனால இந்த காலகட்டத்துக்கு பிறகு துளாராசினருடைய சுய சிந்தனையானது நம்ம இதை பண்ணியே ஆகணும், வேற வழி இல்லை, கட்டாயமாயிடுச்சு, நம்ம இதை பண்ணாதான் தப்பிக்கலாம், பண்ணலன்னா மாட்டிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலையில் பர்சனல் லைஃபோ, பொது வாழ்க்கையோ, வேலையிலையோ, வெளியிலையோ, குடும்பத்திலையோ ஏதோ ஒரு விஷயத்தில் எதையுமே ஒரு தீவிரமாக ஒரு சோம்பேறித்தனத்தெல்லாம் அவாய்ட் பண்ணி வச்சுட்டு, இல்லை மைண்டுக்கு ஒத்து வரல, ரிலாக்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏதோ காரணம் சொல்லுவோம் இல்லையா, எதுவாக இருந்தாலும் ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு இதுக்கு மேற்பட்டு உங்களுடைய லைஃப் அமைப்புகளில் சில தீவிரத்தை காட்டுவதற்கு இந்த ராகு பயன்பட போகுது. இப்போ தீவிரத்தெல்லாம் காட்டினா என்ன, ஏதாச்சும் கிடைச்சிருமா? பணம் கிடைக்குமா? பொருள் கிடைக்குமா? செல்வ செழிப்பு கிடைக்குமா? வளர்ச்சி கிடைக்குமா? பெரிய ஆளாக உயர்ந்துடலாமா அப்படின்னு கேள்வியை தூக்கி முன்னாடி வச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ராகு கும்படத்துக்கு வர்றதுனால ஒரு சில நிலைகளில் குரு பார்வையும் கிடைக்க போகிறதுனால நிச்சயமாக பொருளாதார ரீதியாக பொருள் வரவு, தன வரவு இந்த மாதிரியான ரீதியாக ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் அமையும் பட்சத்தில் நிச்சயமாக அதற்கான உயர்வு கொஞ்சம் சீக்கிரமாக ஃபயராக மாறுவது. கொஞ்சம் இதுவே லேட் ஆயிடுச்சு, இதுவே தாமதம் தான் அப்படிங்கிற மாதிரி உணர வச்சு கொஞ்சம் சீக்கிரமாக எதையுமே முன்னெடுத்து செல்வதற்கு இந்த ராகு உங்களை தூண்டிவிடக்கூடிய கிரகமாக மாறும். புரியுதுங்களா? ஸோ ராகு கேது பெயர்ச்சிக்கு பிற்பாடு ராகுவோட புரிதல் உங்களுக்கு எப்படி வரப்போகுதுன்னா, இதே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, இதெல்லாம் முன்னாடியே பண்ணியிருக்கணும், ஏதோ நேரம் சரியில்லை விட்டுட்டேன், இதுக்கப்புறம் விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இதுலேயும் ஒரு ஒரு பிடிவாத பிடிப்பு உங்கள்கிட்ட வந்துடும் இதுக்கு மேற்பட்டு. புரியுதுங்களா? எதையுமே லேசில் விட்டுட்டு தேட மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி, பிடிச்சா புளிய கொம்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு டைட் பொசிஷனுக்கு எதையுமே கெட்டியமாக பிடிச்சிட்டு அது எப்படியும் மேலே காற்று எப்படி மேலே வரும், காற்றை வந்து ஒரு இடத்துல அடைக்க முடியுமா? எப்படி இருந்தாலும் ஒரு ப்ரெஷரில் வெட்டிச்சிட்டு வெளில வரும் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த ராகு உங்களை செய்ய வைக்கும். ஒரு ப்ரெஷரில் எப்படி ஒரு காற்று வெடித்து வெளில வருதோ அதே மாதிரி தான் இந்த ராகு துளாராசி நபர்களுடைய லைஃப்பில் இப்போதைக்கு சில விஷயங்களை பண்ண போகுது அப்படிங்கிறத நீங்கள் தெள்ள தெளிவாக எடுத்துக்கலாம். அடுத்தது கேது பதினொன்றில் போகுது. ஒரு பக்கம் ராகு நன்மை செய்ய போகுது அந்த வழியில், கேது இந்த பக்கத்தில் போகிறதுனால, அதாவது ராகுவின் ஆப்போசிட்ல கேது, அப்போ அந்த கேது லாப இடத்துக்கு தான் போகுது. இப்போ லாப இடத்துக்கு கேது போகிறதுனால ஒன்று இருக்கிறத கெடுக்க முடியாது, இல்லைன்னா கெட்ட விஷயத்த உங்கள்கிட்ட அனுமதிக்காது. ஆக எப்படியா இருந்தாலும் நஷ்டங்கள் வராது. இப்போ என்னென்ன ஆகுன்னாக்கா, இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கிது, ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிது அப்படின்னா அது ஒன் டைம் கிடைக்கும், ஒரே டைம் கிடைக்கும். அந்த ஒரு டைம் கிடைக்கிறது அதோட அந்த லாபம் முடிஞ்சிடும். அடுத்த ஒரு லாபமாக வேற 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 ஏதாச்சும் ஒரு விஷயத்துல மாறும். ஒரு திருப்பம் அந்த வாய்ப்பை தவற விட்டீங்கன்னா அந்த இதான் அவ்வளோதான், அதில் தான் உங்களுக்கு உயர்வு இருக்கும். புரியுதுங்களா? இது வந்து ஒன்றரை வருஷத்துக்கு பதினெட்டு மாதத்துக்கு கேது பதினொன்று தான் இருக்க போகுது. இதில் உங்களுக்கு வந்து நிறைய ஒவ்வொரு செக்மெண்ட்லேயும் ஒவ்வொரு லாபங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும் இந்த கேது. இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிறது என்ன சொல்கிறோம்னா, ஒரு திருப்பம் தவற விட்டுட்டீங்கன்னா அடுத்த முறை தான் வருமா? வெயிட்டிங்கில் இருந்தீங்கன்னா வராது, உண்மையிலே வராது. ஒவ்வொரு திருப்பும் ஒரு ஒரு லாபம் கொடுத்துக்கிட்டே இருக்கும் இந்த கேது. ஒரு திருப்பம் லாபம் கொடுத்துருச்சா அதோட முடிச்சுட்டு அதோட போயிடுது. அடுத்த வேற ஏதாச்சும் ஒரு விஷயத்துல கொடுக்கும். புரியுதுங்களா? இப்படிதான் ஒரு சில நபர்களுக்கு பைக் வாங்கலாம்னு ஆசை இருக்கும். ஒரு லாபமாக இந்த காலகட்டத்தில் ஒரு பைக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் தவற விட்டாலும் இந்த காலம் டைம் முடிஞ்சு போச்சுன்னாவோ அது அவ்வளோதான். அடுத்து வேறு ஏதாச்சும் கார் வாங்குற மாதிரி இருக்கலாம், இல்லை சைக்கிள் வாங்குற மாதிரி இருக்கலாம். இப்படி வேறு ஏதாச்சும் ஒரு பொருள் இப்படி தான் வருமே தவிர அதே பைக் மாதிரி அதே பைக் வாங்கக்கூடிய ஆப்ஷன் வராது. புரிஞ்சுக்கிறது தான் சொல்கிறேன். ஸோ எந்த ஒரு உயர்வுகளும் லாபங்களும் இந்த கேது கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சிம்ம வீட்டில் போகிற கேது என்ன செய்ய போகுதுன்னா ஒரு ஃபயர் மாதிரி. ஒரு திருப்ப ஃபயரை ஏற்றி அணைஞ்சிட்டுனா அந்த ஃபயர் திருப்பி வராது இல்லையா, வேற ஒரு ஃபயர் தான் நம்ம ஏற்றுவோம், வேற ஒரு ஃபயர் தான் தீக்குச்சிலேருந்து ஏற்றுவோம் இல்லையா. அதே மாதிரி தான் ஒரு டைம் உங்களுக்கு ஒரு லாபம் கிடைச்சிச்சு அப்படின்னா அதை அதோட முடிச்சுட்டு வந்துருங்க. இந்த ராகுகேது பெயர்ச்சிக்கு பிறகு திருப்பி அதே மாதிரி கிடைக்கும், வெயிட்டிங்கில் இருக்கலாம், பொறுமையாக இருக்கலாம் அப்படின்னு இருந்தீங்கன்னா காலம் போகும், நேரம் போகும், உங்களுடைய இருக்கிற கையிருப்பு ஏதாச்சும் போகலாம், திருப்பி அதே மாதிரி கிடைக்காது. இதுதான் கேது பதினொன்றில் வர்றதுனால. ஆக லாபம் கண்டிப்பாக உண்டு. துளாராசி நபர்களுக்கு காப்பாற்றப்படக்கூடிய லாபம் கிடைக்கும். ஒரு டைம் வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க, விசா கிடைக்கும். நீங்கள் போக தவறிட்டீங்கன்னா திருப்பி அதே மாதிரி விசா கிடைக்காது. இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸாம்பிள் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறதுக்காக. ஸோ ராகுகேது பெயர்ச்சி பலன் இம்பார்ட்டண்ட்டாக அமையும் துளாராசி நபர்களுக்கு. ஸோ அதை நோட் பண்ணி வச்சுக்கிங்க. ஒரு சில நபர்களுக்கு ரெண்டு வழியிலையும் ராகுவும் நல்லா கொடுக்க போகுது, கேதுவும் நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பில் இருக்குது. நீங்கள் யாராச்சும் பார்க்குறீங்க, போகிறீங்க, வர்றீங்க, பழகுறீங்க, ஏதாச்சும் ஒரு காரியம் ஆகுதுன்னா அது அதோட முடிஞ்சிடும். அடுத்த முறை வேறு யாராச்சும் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அதே நபர் திருப்பி ஹெல்ப் பண்ணுவாங்களா, அதே உயர்வுகள் கிடைக்குமானா வாய்ப்புகள் குறைவு. இப்படிலாம் நோட் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ உங்களோட பிளானில் பக்காவாக இருங்க. சுய ஜாதக ரீதியாக இன்னும் டைமிங் எப்படி இருக்குது, வேறு ஏதாவது பெருசாக திங்க் பண்ணலாமா, பெருசாக ஏதாவது ஐடியா பண்ணி பெருசாக ஒரு விஷயத்தை அச்சீவ்மெண்ட் பண்ணலாமா, இதெல்லாம் சுய ஜாதகம் பேசும். கோச்சார ரீதியாக ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பலன் உங்களுக்கு இந்த மாதிரியான அமைப்புகளே நடக்கும். சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஜாதக அமைப்புகள் நடக்கும். அதான் துளாராசி நபர்களுக்கு ஒரு பிஸ்னஸ் மைண்டு எப்போதுமே இருக்கும். இதை போட்டு அதை எடுக்கிறது, அதை போட்டு இதை எடுக்கிறது. அதே போல் கொஞ்சம் அடி வாங்கினாலும் பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த மாதிரியான ஒரு மைண்டெல்லாம் உள்ள ராசி தான் துளாராசி நபர்கள். ஸோ ஃபியூச்சருக்கு கை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த ராகு கேது பேச்சு பலன் அமைய போகுது. அதற்கு சப்போர்ட்டாக பக்கபலமாக குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. அடுத்தது சனி பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. ஸோ துளாராசி நபர்கள் பெரிய அளவுக்கு ஒரி ஆகிக்க தேவையில்லை. மற்ற ராசியை விட துளாராசி நபர்களுக்கு கொஞ்சம் பெட்டரான சூழ்நிலை தான் போயிட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு இந்த இடத்துல தெளிவாக சொல்லிடுறேன்.